அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சோமாலியாவிலேருந்து ஒரு வீடியோ ஒன்று. சோமாலியா நாட்டை பாருங்கள். பார்க்குறதுக்கு அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான் மாதிரி இருக்குங்களா? இது சோமாலியா நாடு தாங்க, வேறு எந்த நாடும் இல்லை. சோமாலியான்னு சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. நம்மலாம் மீடியாவில் வீடியோவில் யூடியூப்பு, ஃபேஸ்புக்குன்னெலாம் பார்த்துருப்போம். சோமாலியா வந்து ஒரு பஞ்சம், பசி, பட்டினி நாடாக இருக்கிற நாடத்தெல்லாம் காட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப காட்டுவாசிங்க அதிகமாக இருக்கிற ஒரு நாடாகவும் சோமாலியா தான். கடல் கொள்ளைகள் அதிகமாக இருக்கிறதும் சோமாலியா தான். திருடருங்க இருக்காங்க, கொலைக்காரன் இருக்காங்க, கொலைக்காரங்க இருக்கான்னு அதிகமாக சோமாலியா பற்றி தாறுமாறாக போட்டதுன்னு தான். இந்த பாருங்கள், முதல் முறையாக நம்ம இந்த மாதிரியான ஒரு சோமாலியா நாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம வீடியோவில் அன்றைக்கி போட்டிருக்கோம். இந்த வீடியோ எடுக்கிறது நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள் அந்த வீடியோவை. இறைவன் யாரையும் கைவிட மாட்டான். நம்மளுக்குனுடைய தேவைகளை அவன் அறிந்து வச்சுருப்பான். நம்மளுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுங்கிறத அவன் அறிஞ்சு வச்சுருப்பான். யாரையும் உலகத்தில் வீண் விரயமே படைக்கவில்லைங்கிற மாதிரி இந்த பாருங்கள், எவ்வளோ ஆளுக்கு ஆளுங்களும் செழிப்பாக அந்த நாட்டாக்கி வச்சுருக்கான். நான் இருக்கிறது தலைநகரத்தில், சோமாலியாவுடைய தலைநகரத்தில் தான் இருக்கிறேன். சிட்டியில் தான் இது. சிட்டியை சுற்றி இருக்க கடற்கரையெல்லாம் பாருங்கள். கடற்கரை பின்பக்கமாக தெரியும். சிட்டியை சுற்றி வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். பார்த்துங்க. அடுத்து அடுத்து நம்ம வீடியோ எல்லாம் மக்கள்லாம் போய் சந்திச்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் பேச விருப்பம் பேசுவோம். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிஸ் நம்ம வீடியோ வந்து தள்ளி விட்டு போயிடாதீங்க. நல்லா முழுசாக பாருங்கள். மூணு நிமிஷம் தான் போட்டிருப்பேன், ரொம்ப அதிகமாக போடல. முழு வீடியோவும் பாருங்கள். நீங்கள் நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம சோமாலியா பற்றி நிறையா வீடியோ போட இருக்கிறோம். பார்ப்போம். சோமாலியாவில் இன்னும் மக்கள்லாம் என்னென்ன வேலைகள் பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.